ஆமென். தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு கூட்டம் விரோதமா எழும்புதுன்னா அவங்க நினைக்கிறது நடப்பதற்கு அல்ல, அவர் நினைத்தது நடப்பதற்கு. அந்த வேளை வரும் வரை உன் காலம் ஈனப்படுத்தப்பட்ட காலம் போல் தான் இருக்கும். அந்த வேளை வந்தபோது வேதம் சொல்லுகிறது, மொர்தெகாய் குதிரை மேல பயணிக்கிறான், ஆமோனோ வென்றால் முக்காடிட்டு கொண்டு அவன் தீவிரமா வீட்டுக்கு போறான். 8வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சாரி 8வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விதமா யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டானது. அன்று ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே அங்கே என்ன உண்டானது? மகா துக்கம், புலம்பல், உபவாசம். ஆனால் கர்த்தர் மகிமைப்படுத்தின போது என்ன உண்டானது? வெளிச்சம், மகிழ்ச்சி, களிப்பு, கனம் உண்டாயிற்று. எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையில இப்படி ஒரு மாறுதலை என் கர்த்தர் தர வல்லவராயிருக்கிறார். அன்று ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே எல்லாரும் யூதரை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்ன, நல்ல வேளை நான் யாரா இல்ல. ஆனா கர்த்தர் மகிமைப்படுத்தின போது என்ன உண்டானது தெரியுமா? எஸ்தரின் புஸ்தகம் அதனுடைய 8வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசியுங்கள்.
ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும்.
நானே வாசிக்கிறேன். எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள். ஆமென். கர்த்தர் உன்னை, ஆமென், இந்த ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே உனக்கு அறிமுகமானவர்கள் கூட உன்னை விட்டு விலகினார்கள். ஆனால் கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்தும் போது அநேகர் உன் மூலமாய் கிறிஸ்துவுக்குள்ளே, கிறிஸ்துவுக்குள்ளே. எத்தனை பேர் இந்த வார்த்தையை எனக்கான ரேமாவாக எடுத்துக் கொள்ளுகிறீர்கள்? எனவேதான் சகரியா 8:23 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆமென், அந்நாட்களிலே பலவித பாஷைக்காரராகிய புற ஜாதியாரில் 10 மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்துக் கொண்டு தேவன் உங்களோட இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோட கூட போவோம் என்று சொல்லி அவனை பற்றி கொள்வார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அறிமுகமானவர்கள் கூட வரல. அவங்கெல்லாம் அறியணும், அவங்கெல்லாம் கேள்விப்படணும். என்ன கேள்விப்படணும்? ஏய், நம்ம ஒருத்தங்களை ஒதுக்கி வச்சோம் பாரு, நம்ம ஒருத்தங்களை அற்பமா நினைச்சோம் பாரு, அவங்க கூட கர்த்தர் இருக்கிறார். கேள்விப்படணும். அப்ப இன்னொருத்தங்க கேள்விப்படணும்னா நம்ம வாழ்க்கையில சில காரியங்கள் நடந்தே ஆகணும். அதுதான் என்ன, ஆண்டவரே பிற்காலத்துல மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே அப்பா. இதுதான் இயேசு ஜெபிக்கிறார், உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உமது குமாரனை மகிமைப்படுத்தும்.
இந்த வார்த்தையை வைக்கும் போது எதுக்காக உன் பின்னாட்கள்ல இப்படி தேவைன்னா, ஆண்டவரே என் கூட்டத்துல நிறைய பேர் இன்னும் உங்ககிட்ட வரணும், அநேகர் வரணும். இஸ்ரவேலர்கள் எகிப்தில் எவ்வளவு ஒடுக்கப்பட்டார்கள் தெரியுமா? ஆனால் கர்த்தர் அவர்கள் கட்டுகளை அவிழ்த்து வெளியே கொண்டு வரும்போது அநேகர் அவங்க கூட புறப்பட்டார்களாம். அவங்கெல்லாம் பார்க்கணும். யோபுவை தேடி அவ்வளோ சொந்தக்காரங்களும் நண்பர்கள் எல்லாம் திரும்ப திரும்ப வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அவன் வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் கொடுத்து அவன் ஈனப்படுத்தப்பட்ட காலத்துக்கு பதிலாக ஆமென் அவனை கர்த்தர் மகிமைப்படுத்தினார். இதை பார்க்கணும். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று எல்லாரும் தாவீதை கொண்டாடவும் அநேகர் தாவீதை பற்றி கொள்ளவும் காரணம் என்ன? கர்த்தர் மகிமைப்படுத்தினார். கோலியாத்தின் இடத்திலே தாவீது யுத்தத்துக்காக போகும்போது கோலியாத்து சுற்றிலும் பார்த்து தாவீதை பார்த்து அசட்டை பண்ணினானா. உன் வாழ்க்கையில ஒரு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் தான், உன் வாழ்க்கையில ஒரு கிரியை நடக்கும் வரைக்கும் தான், உன் வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை விளங்கும் வரைக்கும் தான். ஆமென். என்னைக்குமே இப்படி பார்க்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நான் நிந்தைக்குள்ளானேன், உண்மைதான். இன்னைக்கு நான் பரியாசத்துக்குள்ளானேன், உண்மைதான். இன்னைக்கு நான் செத்தவனை போல எல்லாராலும். நல்ல கவனிங்க, தாவீதினுடைய லைஃபை பார்த்தீங்கன்னா தாவீது உயிரோடு இருக்கும்போது அவன் செத்தவனை போல மறக்கப்பட்டான். ஆனால் தாவீது செத்த பிறகு அவன் இன்னைக்கு நினைவு கூறப்படுகிறான் என்றால் கர்த்தர் அவன் லைஃபை எப்படி மகிமைப்படுத்தி இருக்கிறார். எல்லாத்துக்குமே தாவீதுக்கு பேரை வச்சுட்டார். எல்லாத்துக்குமே தாவீதுக்கு பேர். தாவீதின் திறவுகோல், தாவீதின் நகரம், தாவீதின் பட்டணம், தாவீதின் கூடாரம், ஆமென், தாவீதின் சிங்காசனம், தாவீதுக்கு ஒரு விளக்கு. எல்லாத்திலுமே தாவீது, தாவீது, தாவீது. ஆனா அதே தாவீது ஈனப்படுத்தப்பட்ட காலத்துல அவன் 30 வயதுக்குள்ளேயே அவனை எப்படி மறந்துட்டாங்க அப்படின்னா, செத்தவனை போல, செத்தவனை போல. ஆமென். அந்த தாவீது சொன்ன, நானும் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. நாள் வந்தது, மறந்த அத்தனை பேரும் தாவீதை தேடி வராங்க, தாவீதை தேடி வராங்க. தாவீது புரிந்து கொண்டா, ஆண்டவரே எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே. நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் காலமும் கரத்தில் என்று அறிவே, நீரே என் நம்பிக்கை என்று நான் சொல்வேன். என் காலம் ஓ நீரே என் நம்பிக்கை என்று நான் சொல்வேன், நீர் வர இன்னும் நான் காத்திருப்பேன், உம் நன்மை கண்டு நான் மகிழ்வேன். நீர் வர
இன்னும் நான் காத்தி
ஆமென், உம் நன்மை கண்டு. சேர்ந்து பாடுவோமா? நானோ கர்த்தாவே, நானோ கர்த்தாவே உம்மை நம்பியுள்ளே, நீரே என் தேவன் என்று சொன்னே. அநேகர் சொல்லும்
அவதூறை கேட்
ஆமென், ஆனாலும் உம்மை நம்பியுள்ள. ஹல்லேலூயா. அநேகர்
சொல்லும் அவதூறை கேட்டேன், ஆனாலும் உம்மை நம்பியுள்.
யோசேப்பின் வாழ்க்கையில ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே யோசேப்பு தன் சகோதரர்களிடத்துல கெஞ்சினதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. சகோதரர்களே சொல்றாங்க, அவன் நம்மகிட்ட கெஞ்சினானே. சகோதரர்கள் எப்படி கெஞ்சிருப்பான்? உயிருக்காக இப்படி கை நீட்டி கெஞ்சிருப்பான். ஆனா யோசேப்பு மகிமைப்படுத்தப்பட்ட காலத்துல சகோதரர்கள் வந்து அவங்கிட்ட கெஞ்சுறாங்க. ஆமென். இதான் பிற்காலம். பிற்காலம். உலகத்தாரே சொல்றான், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு காலம் வரும். ஆனா தேவ பிள்ளைக்கு தான் அந்த நம்பிக்கை இல்ல. ஒரு 20 வருஷம் கழிச்சு அப்படியே மாறுது. யோசேப்பின் சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்க. ஒவ்வொன்னுக்கா யோசேப்பு கிட்ட வந்து நிக்கிறாங்க. ஏய், யோசேப்பு என்று தன்னை வெளிப்படுத்தின பிறகு அவர்கள் யோசேப்பா தூக்கவன அடுத்த குழியில போடு அப்படி இல்லை. அவர்களுக்கு இன்னும் பயம் உண்டாயிட்டு. ஏன் தெரியுமா? இப்பொழுது யோசேப்பு தரித்திருக்கிறது அவர்கள் தகப்பன் கொடுத்த வஸ்திரம் அல்ல, மகிமையின் வஸ்திரம், ராஜ வஸ்திரம். உன்னை பார்க்க வேண்டிய விதத்துல உன்னை சுத்தி இருக்கிறவங்க பார்த்தால் தான் உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை. ஆமென், ஹல்லேலூயா. யோசேப்புக்கு கர்த்தர் அவன் லைஃப்ல ரெண்டு காலம், ஈனப்படுத்தப்பட்ட காலம், மகிமைப்படுத்தப்பட்ட காலம். தாவீது பாருங்க, கோலியாத்தை சுற்றிலும் பார்த்து, இதை பல முறை பேசி இருக்கிறதுனால அதுக்குள்ள போகல. கோலியாத்தை இப்படி சுற்றி பார்த்துட்டு யாருப்பா யாரோ வந்தாங்கன்னு சொன்னாங்க. தாவீது கூட்டு, ஹலோ, அதான் நீயா? அவனை அசட்டை பண்ணினான். தடியோட வந்து நிக்கிறான், அசட்டை பண்ணினான். ஆனா அதே நாள்ல கர்த்தர் தாவீதை எங்க நிக்க வச்சார் தெரியுமா? கோலியாத்துக்கு மேல. கோலியாத்துக்கு மேல. இதுதான் தேவனுடைய செயல். உயர்ந்தவனை தாழ்த்தி தாழ்ந்தவனை உயர்த்துகிறவர். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து பிரபுக்களோடு உட்கார வைத்து. தேவ பிள்ளைகளே, நம் தேவன் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அவனுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காமலும் இருக்கிறவர். அவன் ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே கர்த்தருடைய விசேஷித்த கிருபையும் பார்வையும் அவன் மேல இருக்கிறது. எதுக்கு தெரியுமா? அவனை கர்த்தர் மகிமைப்படுத்த. எலிகு என்பவன் யோபுவின் இடத்துல சொல்லும் ஒரு வார்த்தை உண்டு, அருமையான வார்த்தை. யோபு 36வது அதிகாரம் அதனுடைய 15, 16 வசனங்களிலே, சிறுமைப்பட்டவர்களை அவர் என்ன செய்கிறாராம்? சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, அப்படியே அவர் உம்மையும். அவருடைய கேரக்டர் என்ன தெரியுமா? கர்த்தர் யார் தெரியுமா? சிறுமைப்பட்டவர்களை சிறுமைக்கு நீங்களாக்குவார். அவர் சிறுமைப்பட்டவர்களை சிறுமைக்கு நீங்களாக்குவாரா? ஆக்குவார். அப்படியே எனக்கு செய்வார். தேவன் யார்? ஜெபத்தை கேட்கிறவரா? கேட்கிறவர். ஏன் ஜெபத்தையும் கேட்பார். தேவன் யார்? நெருக்கத்திலிருந்து விசாலத்துல கொண்டு வருகிறவரா? கொண்டு வருகிறவர். ஏன் நெருக்கத்திலிருந்து விசாலத்துல கொண்டு வருவார். தேவன் யார்? எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரா? என்னை உயர்த்துவார். அப்படியே அவர் உம்மையும் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, உம்முடைய போஜன பந்தி, ஆமென், கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும். அதுல ஒரு வார்த்தையை பார்த்தீங்களா? அப்படி அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி, அடுத்த வார்த்தை ஒடுக்கமில்லாத விசாலம். எல்லாரும் இந்த வார்த்தையை கன்ஃபஸ் பண்ணுங்க, சொல்லுங்க, ஒடுக்கமில்லாத விசாலம். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், ஒடுக்கமில்லாத விசாலம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அதன் அர்த்தம் என்ன? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, இன்னொரு இடத்துல போனா அங்க வேற பிரச்சனை. யோசேப்புக்கு வீட்டுல யாரு பிரச்சனை? போர்த்திபார் வீட்டுல. அப்போ பிரச்சனை இருக்கு. அப்போ அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஒடுக்கம் இருக்கு. ஆனால் கர்த்தர் அவனை ஒடுக்கம் இல்லாத ஒரு விசாலத்துல வைப்பார் பாருங்க. அதன் பிறகு பிரச்சனைகள் எல்லாம் யோசேப்பால சால்வ் தான் ஆகுதே தவிர, யோசேப்பை கர்த்தர் எங்க கொண்டு வைத்தார் தெரியுமா? ஒடுக்கம் இல்லாத. இந்த பகல் வேளையிலே சிலரோடு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய், ஆமே, நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அங்கே பிரச்சனை, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அங்கே பிரச்சனை. உன் பிற்காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே.
ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு பிரச்சனையில இருந்து இன்னொரு பிரச்சனை, வார்த்தை அப்படியே எடுத்துக்கொள்ளணும், அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். ஹalleluya, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒண்ணு, கர்த்தரால மட்டும்தான் அது கூடும். அவர் தான் பார்த்து சொல்றார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்ப்பா.